இந்த சினி ஃபீல்டில், சினிமா துறையில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு நிறைய விஷயங்கள்லாம் பரவிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சீமான் அவரோட பிரச்சனை கூட நிறைய போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி சாஸ்திரம் என்ன சொல்லுது?
சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதெல்லாம் சரியா தப்பா இல்லை என்ன சொல்லுதுன்னு கேட்குறாங்க போல இருக்கு. அறம்னா என்ன, சாஸ்திரம் சொல்கிறது என்ன? இது சினிமா துறைன்னு ஒன்று இல்லை, எல்லா துறையின்னு சொல்லலாம். ஒரு துறையை மட்டும் நேரடியாக ரொம்ப கேவலப்படுத்தக்கூடாது, எல்லா துறையின்னு சொல்லிடலாம். ஆனால் சந்தர்ப்பம் அப்படிங்கிறது அதிகமாக அளவில் சினிமாவில் இருக்கிறதுனால, சினிமா துறையில் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கிறாங்க. சினிமா துறை மட்டும் இல்லை, எல்லா துறையிலுமே இருக்கும். இப்போது சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, சாஸ்திரம் வந்து பாவ புண்ணியத்தை தாங்க பார்க்கும். சாஸ்திரங்கிறது பாவமாக புண்ணியமாக இதை பார்க்குறது தான் சாஸ்திரம். சட்டம் வந்து மாறுபாடுக்குள்ளது. சட்டங்கிறது இடத்துக்கு இடம் மாறுபடும், நாட்டுக்கு நாடு மாறுபடும், ஊருக்கு ஊர் மாறுபடும், காலத்துக்கு காலம் சா சாஸ்திரம் மாறும். இப்போ வந்து ஒரு பொண்ணுக்கு மேஜர் வயசுங்கிறது இன்றைக்கி தேதிக்கு இங்கே வந்து பதினெட்டு, வெளிநாடுங்களில் பதினாறு இருக்குது, இன்னும் சில நாடுங்களில் பதினாலு கூட இருக்குது. இந்த மாதிரி வயசே மாறுது. இங்கே பதினெட்டு வயசுக்கு ஒரு நாள் ஒரு நிமிஷம் முன்னாடி ஒரு பாலியல் சம்பவம் நடந்தால் அது வந்து போக்சோ சட்டத்தில் ஏதோ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பாலியல் சம்மந்தமாக கடுமையான குற்றமாக இருக்கும். ஒரு நாள் தள்ளி போயிடுச்சு, பதினெட்டு வயசு ஆய வந்து ஒரு நாள் ஆயிடுச்சுனாக்கா அது வந்து சாதாரண பாலியல் குற்றமாயிடும். இந்த மாதிரி இருக்குது. ஆக சட்டங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. என்னென்ன மாறுதல்னால், சமுதாயத்துக்கு இது நாட்டுக்கு நாடு மாறும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வேறு மாதிரி இருக்கும், இப்போ வேறு மாதிரி இருக்கும். இது மாதிரி கல்யாண வயசுலாம் மாற்றிக்கிட்டே வராங்க பாருங்கள், அந்த மாதிரி எல்லாம் மாறிக்கிட்டே வராங்க. சமூகம்னு ஒன்று இருக்குது. மூணு சிஸ்டம் தான் இந்த உலகத்தில். ஒன்று சாஸ்திரம், இன்னொன்று சட்டம், மூணாவது சமூகம். சமூகங்கிறது என்னென்னா, எயிட்டிஸில் எல்லாம் ஒரு ஆணும் பொண்ணும் ஒரு ஸ்கூட்டரில், பஜாஜ் ஸ்கூட்டரில் உட்காந்து போக முடியாது, ஒரு எஸ்டி புல்லட்டு எதுலேயும் உட்காந்து போக முடியாது. அப்படி உட்காந்து போனாலும் ஊரே தப்பாக பேசும். எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று பேசிகிட்டு இருந்தால் கூட தப்பாக போயிடும். லவ் பண்ணுறதை கூட குற்றமாகலாம் போயிட்டு இருந்தது. அந்த மாதிரி இருந்த காலங்கள்லாம் இப்போ அப்படி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தன்னோட பொண்ணு ஒரு பையன் வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிறான் காலேஜுக்கு அப்படின்னா கூட, ஆஃபீஸுக்கு காலேஜுக்குன்னா, இல்லைன்னா இந்த தாயே வந்து ஃபோன் பண்ணி நீ வந்து என் பொண்ணை எடுத்துட்டு போய் விட்டுட்டுப்பா அப்படின்வாங்க. பின்னாடி ஏறி உட்காருவாங்க. அதுவும் ரெண்டு பக்கம் கால் போட்டு உட்காந்துட்டு போவாங்க. இப்போ காலம் மாறி போச்சு. இதே சமூகம் வேறு மாதிரி இருந்தது அப்போது, இப்போ வேறு மாதிரி இருக்குது. ஆக சமூகம் வந்து தன்னை மாற்றிக்கிட்டே இருக்கும். சமூகம் மாறும்போது ஒழுக்கம் எல்லாமே மாறி போயிடும்.
அன்றைய காலத்தில் வந்து கல்யாணம் ஆகாமல் யாருமே வீடு எடுக்க முடியாது, சேர்ந்து வைக்க முடியாது. ஆனால் நேற்று மட்டுமே டிவியில் வந்த செய்திகளில் மூணு செய்தி இந்த மாதிரி கல்யாணம் ஆகாமல் சேர்ந்து வாழ்ந்ததுனால வந்த குற்றங்கள் பற்றியான செய்தி இருந்தது. குற்றம் நடக்குது, அந்த குற்றத்துக்கு பின்னாடி இல்லை என்ன காரணமாக இருந்ததுன்னா கல்யாணம் ஆகாமல் சேர்ந்து வாழ்ந்த தம்பதியர். தம்பதியர்னு சொல்ல முடியாது, அவங்க சேர்ந்து சேர்ந்து வராங்க. கல்யாணம் ஆகலை ஆனால் சேர்ந்து வராங்க, கல்யாணம் ஆகலை சேர்ந்து வாங்க. அதை தொடர்ந்து ஒரு வக்கீல் மேலே பெட்ரோல் பம்ப் போடுறது போட்டதுன்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி ஒரு மூணு நாலு கேஸு ஒரு நாளைக்கு நடக்குது. இது வந்து சட்டப்படி வந்து அங்கீகாரம் வழங்கலை. இந்த மாதிரி விஷயத்துங்களுக்கு சட்டம் அங்கீகரிக்கவில்லை, எந்த விதமான சட்ட அங்கீகாரமும் இல்லை. ஆனால் தடுக்கவும் இல்லை சட்டம். அப்புறம் வந்து திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லக்கூடிய ஒரு புது வார்த்தையை வச்சு, அந்த காலத்தில் கள்ளக்காதல்னு சொல்லி ஒரு உறவுன்னு சொல்லுவாங்க, இந்த காலத்தில் திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லிக்கிறாங்க. இதை சட்டம் தடுக்க முடியல, சட்டம் அதை தண்டிக்கவும் முடியல, தடுக்கவும் முடியாது, தண்டிக்கவும் முடியாது. இது சட்டத்தோட லிமிட்டு. சாஸ்திரம் என்ன தான் சொல்லுது அப்படின்னா, சம்மந்தப்பட்ட ஒரே ஆள் அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுது. சம்மந்தப்பட்ட ஒரே மனிதன் ஐந்து பேரை கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போ கலைஞருக்கு கூட ஒரு மூணு கல்யாணம் ஆகிருக்குது. ஒரு ஒரு கல்யாணமும் டைவர்ஸ் ஆகிட்டு ஆச்சா இல்லை அப்படியே நடந்ததா அப்படின்னா அப்படியே தான் நடந்திருக்கு. எந்த டைவர்ஸ் ஆகலை, ஒன் பை ஒன்னாலாம் நடக்கலை. ஒன்று முடிஞ்சு அது டைவர்ஸ் ஆகிட்டதுக்கப்புறம் இன்னொரு ஒன்று ஒன்று முடிஞ்சு அது டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் அப்படிலாம் நடக்கலை. பேரலாவாக ஒன்று இருக்கும்போதே ஒன்று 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 இருக்கும்போது ஒன்று ஒன்று அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது போல இருக்குது. சரி, இது மாதிரிலாம் இருக்குதுன்னாக்கா சட்டம் தடுக்குதானா? சட்டம் தடுக்காது. அதை ஒரு வேளை மு முன்னாடி இருக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா சட்டம் தடுத்துரும். ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாருன்னு முதல் மனைவி போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ சட்டம் தடுக்கும். ஒரு மனைவி இருக்கும்போது இன்னொரு மனைவி இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் தடுக்கும். அதுதான் தடுக்கக்கூடியது. ஆனால் மூணு பேருமே ஒத்துக்கிட்டாங்க ஏதோ காரணத்துக்காகனா அப்படி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே வீட்டில் கூட ரெண்டு மனைவியோடு வாழுறவங்களாம் கூட இருக்கிறாங்க இன்றைக்கும். ஒரே வீட்டில் இரட்டை மனைவியோடு வாழ்கிறவர்களும் இருக்கிறார்கள். இதுவுமே சட்டம் தடுக்கிறது. அப்போது சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, மகாபாரதமே உதாரணம். மகாபாரத தொடக்கம் என்ன தெரியுமா? மகாபாரதம் தொடக்கம் பீஷ்மர் தன்னோட சித்தி, அதாவது தன் தந்தையோட இரண்டாவது மனைவியின் குழந்தைகளுக்காக ஒரே ஒரு பையன் இருக்கான். ரெண்டு பையன் இருந்தால் ஒருத்தன் இறந்து போயிட்டான், இன்னொரு பையன் இருக்கான். அதாவது பீஷ்மருக்கு ரெண்டு தம்பி முறை, அதில் ஒரு தம்பி இறந்துட்டான், ஒரு தம்பி மட்டும் தான் இருக்கான். அவனுக்காக மூணு பொண்ணை காசி ராஜா கிட்டேருந்து சுயமரன்ற பேரில் மூணு பெண்ணை வென்று கூப்பிட்டு வர்றாரு. அதில் ஒன்று ஒத்து வரல, போயிடுச்சு. மீதி ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாங்க. இவன் நோயாளி, அந்த நோயாளியை கல்யாணம் பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் அவன் இறந்து போகிறான். அந்த பணத்தை வந்து மறைச்சி வச்சு வைத்தியம் பண்ணி பக்குவப்படுத்தி அப்படியே மறைச்சி வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த காலத்தில் என்னென்னா உடன்கட்டை ஏறிடணும். குழந்தை இல்லாதவங்க கணவர் இறந்து போயிட்டாருனாக்கா மனைவி வந்து உடன்கட்டை ஏற வேண்டும். அதுக்கு விரும்பாத பொண்ணும் அந்த பெண்கள் விரும்பலை. அந்த ராஜமாதான்ற சத்தியவதி என்ன பண்ணுறாங்க, அதை விரும்பலை. இந்த அஸ்தினாபுரத்துக்கு வாரிசு வேணுங்கிறதுனால பீஷ்மரை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க, முடியாதுன்றாரு. அதனால் இந்த அம்மாவுக்கு ஏற்கனவே, இந்த சத்தியவதிக்கு ஏற்கனவே வேற ஒரு மகரிஷி மூலியமாக பிறந்த வியாச மகரிஷியை வர வச்சு அவங்களுக்கு குழந்தை கொடுக்க சொல்கிறாங்க. அப்படி கொடுக்கப்பட்டது ரெண்டு குழந்தை. ஒன்று குருடாக பிறந்துச்சு, ஒன்று வந்து ஆயுள் குறைவான பிறந்துச்சு. பாண்டு ஒன்று, திருதராஷ்டிரன் ஒன்றுன்னு. இதெல்லாம் சாஸ்திரமாக சொல்லுது. என்ன சட்டம் தடுக்குது? எங்கே யாரை வந்து பாவம் வந்துடுச்சு இதில்? யாருக்காவது நஷ்டம் ஏற்பட்டால், யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டால் அது பேர் தான் பாவம். அது மாதிரி நடந்த மகாபாரதத்தை தான் நம்ம இன்றைக்கி புனித நூலாக நம்ம வந்து படிக்கிறோம். அதன்படி பிற்காலத்தில் அந்த பாண்டு புத்திரர்கள் ஐந்து பேருமே ஒரே மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஏகப்பட்ட தர்ம சங்கடங்களை தோன்றுது. கிருஷ்ணருக்கு அதை விரும்பலை. ஒரு ஆள் அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணிக்கிறது என்ன உதாரணமாக இருக்கும் அப்படின்னு அவர் கோவப்படுறாரு. அப்போ தர்மம் தெரிஞ்ச தர்மன் வந்து ஒருத்தரால் இன்னொருத்தர் பாதிக்கப்பட்டால் மட்டும்தான் அது பாவம், பாதிப்படையவில்லை என்றால் எந்த வகையான பாவமும் இல்லை. உடலாலேயோ மனதாலேயோ ஆத்மாவானாலேயோ பாதிக்கப்பட்டால் மட்டும்தான் அது பாவம்னு சொல்கிறாங்க. அப்போது ஐந்து பேரும் சம்மதித்தால் அது பாவம் இல்லையானாக்கா அது பாவம் இல்லைன்னு முடிவு எடுக்கப்படுது. அப்படி பண்ணும்போது இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் திரௌபதிக்கு ஒரு தர்ம சங்கடம் இருக்குது. அது என் கற்பு நிலைக்கு ஒத்து வராதுன்னு சொல்கிறா. அப்போ கற்பு நிலைக்கு என்ன பண்ணலான்னா, நீ நெருப்புலேருந்து வந்தவ தானே அப்படின்னு வியாசரே ஒரு வரம் கொடுக்குறாரு. ஒவ்வொரு வருஷம் ஒரு ஒரு ஆளோட குடும்பம் நடத்து, அப்புறம் அக்னியில் ஸ்நானம் பண்ணி மேலே வந்தேன்னா போன வருஷம் நீ யார் கூட இருந்தியோ அந்த அந்தரங்க விஷயங்கள் மட்டும் மனசில் இல்லாத அளவுக்கு மனசில் வர ஒரு ஆளோட இன்னொரு ஆளோட குடும்பம் நடத்தும் போது அது வந்து மனசை வந்து சஞ்சலப்படுத்தாத அளவுக்கு இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுபோல் வரம் வாங்கிட்டு அந்த மாதிரி வருஷம் வருஷம் இதில் அக்னியில் குளித்து எழுந்து தான் அவங்க வந்து அடுத்த அடுத்த நபரோட குடும்பம் நடத்துவாங்க. இப்படி தான் அஞ்சு கணவர் இருந்தாலும் அஞ்சு பேரும் இல்லை, அஞ்சு பேருக்கும் வேறு வேறு கணவர்களும் இருந்ததும் உண்டு, மனைவிகளும் இருந்ததும் உண்டு. இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு அவங்களுக்குள்ளே வந்து ஒத்து போனாங்கன்னா அது குற்றமும் இல்லை, அது பாவமும் இல்லை. சமூக ஒழுக்கம் வேணால் கெட்டுப்போகும், சமூக ஒழுக்கம் தான் கெட்டுப்போகும். ஃபோன் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு, என்ன சொல்லி முடிச்சோன்னு தெரியல. அதாவது சட்டம் வேறு, சாஸ்திரம் வேறு, சமூகம் வேறு. சாஸ்திரங்கள் வந்து ஒன்றே ஒன்று தான் போதிக்கும், பாவம் புண்ணியம். பாவம் என்றது அடுத்தவருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அது பாவம். அது மனதளவிலோ உடல் அளவிலோ அல்லது ஆத்மா அளவிலோ பாதிப்பு ஏற்பட்டால் அது பேர் பாவம். புண்ணியம் என்பது மனதளவிலோ உடல் அளவிலோ அல்லது ஆத்மாவுக்கோ நன்மை நடக்குமே எனில் அது புண்ணியம். மகிழ்ச்சி இல்லை, நன்மை. மகிழ்ச்சி வேறு நன்மை வேறு, தெரிஞ்சுக்கோங்க. மது குடித்தா அவன் மகிழ்ச்சியாக இருப்பான், அதுக்காக அது புண்ணியம் ஆகிடாது. நன்மை நடக்கணும், நன்மை நடக்கும் வகையில் இருந்தால் அது புண்ணியமாகும். அடுத்ததாக சட்டம்ங்கிறது என்னென்னா மாறுபாடு கூடுறது. ஒவ்வொரு ஊருக்கும் மாறும், ஒரு ஒரு காலத்துக்கும் மாறும், ஒரு ஒரு இதுக்கும் மாறும். ஒழுக்கங்கிறது என்னென்னா ஒரு ஒரு சொசைட்டிக்குமே மாறும், ஒரு ஒரு இனத்துக்கு மாறும். இந்த இனத்துக்கு ஒன்று இருக்கும், வேறு இனத்துக்கு ஒன்று இருக்கும். இப்போ நம்ம இந்தியாவிலே வந்து நார்த் ஈஸ்ட் கண்ட்ரியில் ஒரு காட்டில் வசிக்கக்கூடிய ஒரு குடும்பம், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், அவங்க கல்யாணம் பண்ணணுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல மாமியாரை சந்தோஷப்படுத்திட்டு வந்தால் தான் அப்புறமா வந்து கல்யாணமே பண்ணி வைப்பாங்க. இப்படி ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வினோதமான பழக்க வழக்கங்கள்லாம் இன்றைக்குமே உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே போய் இதெல்லாம் ஒழுக்கமானு பேச முடியாது. ஆக ஒழுக்கங்கிறது இடம் பொருள் ஏவல்ன்ற மாதிரி இடத்துக்கு இடம் மாறுபடக்கூடியது. அதனால் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அதுபோல் ஒத்து போய் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி இந்த காலத்தில் சினிமாவில் ஒத்து போயிட்டாங்க, அவங்கவுங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக, யாரும் ஒரு பதினெட்டு வயசு கீழே இருக்கிற ஒரு பொண்ணை கூப்பிட்டு வச்சு எந்த டைரக்டரோ எந்த நடிகரோ அவங்கள வந்து ஆசை வார்த்தை காட்டி ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அது தப்புன்னு சொல்லலாம். எல்லாம் மெச்சூரிட்டி ஆனவங்க, மனம் வந்து தெளிவாக இருந்தவங்க, மனம் தெளிவான ஒருத்தவங்க, உடல் வளர்ச்சி பெற்ற ஒருத்தவங்க, அப்போ ஏதோ ஏதோ ஒத்துக்கிட்டு ஏதோ ஏதோ செஞ்சுட்டு பின்னாடி வந்து அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணாங்கன்னு மியூட்டூவில் போடுறது, இதெல்லாம் வந்து முறையான செயல் கிடையாது. அப்போ சுயநினைவோடு தான் இருந்திருப்பாங்க யாருமே. சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்களா அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அப்படி அந்த நேரத்தில் சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்க அல்ல சுயநினைவை கெடுத்துட்டு பண்ணியிருந்தாங்கன்னா அதெல்லாம் தான் குற்றமாக இருக்கும். ஆக சுய சுயநினைவோடு ஒருவர் ஒப்புக்கொண்ட விஷயங்கள் சட்டப்படி குற்றமாகாதுன்னு தெரிஞ்சுக்கணும். தர்மப்படி சாஸ்திரப்படி அதுவும் வந்து பாவ செயலாக இருக்காது. ஒப்புக்கொண்டாங்க, ஏதோ இதுக்கு அதுன்னு பண்டமாட்டு பொருள் மாதிரி அவங்க வேறு ஏதோ ஒரு அட்வான்டேஜுக்காக எதையோ இழக்கிறாங்க, எதையோ கொடுக்குறாங்க, எதையோ பெறுகிறார்கள். இதுக்கு அது அதுக்கு இதுன்னு ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போயிட்டாங்க அப்படின்னாக்கா அது அவங்களோட இஷ்டம். அது ஒழுக்கக்கேடாக தான் எடுத்துக்கலாமே ஒழிய சா பாவ புண்ணியமும் சாஸ்திர ரீதியாக குற்றம்னு கிடையாது. ஒழுக்கக்கேடு, அவ்வளோதான். ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பணமா பாசமா அப்படின்னா நம்ம எதை முக்கியத்துவம் கொடுக்கணும்னா பணத்துக்கு கொடுக்கணுமா பாசத்துக்கு கொடுக்கணுமா? அப்புறம் சில இடத்துல உறவா அல்லது பணமா அப்படின்னும் போது நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இருக்கும். அந்த மாதிரி கற்பா அல்லது பணமானா பணம் பெருசு இருக்காது, கற்பு தான் பெருசாக இருக்கும். அதே நேரத்தில் ஒருத்தரோட உயிராக கற்பானாக்கா உயிர் தான் பெருசாக இருக்கணும். அந்த காலத்தில் வேணால் கவரிமான் மாதிரி இருந்திருக்கலாம், இந்த காலத்தில் உயிர் தான் பெருசு, கற்பு ரெண்டாவது தான். கற்புன்ற வார்த்தையே இப்போ கிடையாது எந்த இடத்துலையுமே. ஒரு சினிமாவில் கூட ஒரு டைலாக் கூட கிடையாது. சினிமாவில் ஒரு பேச்சுக்கு ஒரு வசனம் கூட கிடையாது. அந்த வார்த்தைகள்லாம் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதனால் இதை வந்து சீமானியோ அல்லது இது மாதிரி மற்ற இடங்களையோ எவ்வளோ பேர் விஐபிங்களெல்லாம் செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இது ஒரு பிளாக்மெயிலாக தான் பயன்படுத்துகிறாங்கன்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய, இது சுயநினைவோடு செய்ய செய்யப்பட்ட விஷயங்களுக்கு இருவரும் ஒப்புக்கொண்டு இணைந்த ஒரு விஷயங்களுக்கெல்லாம் சாஸ்திரம் எந்த வகையிலையும் வந்து சாஸ்திரம் எந்த வகையிலும் பாவ கணக்கில் சேர்க்காது.